Hi friends, welcome to Iyarkai valviyal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் வந்து செடிகள் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு மெயினானது வந்து இந்த க்ரோ பேக் தான். அந்த க்ரோ பேக் இருந்தால் மட்டும்தான் செடிகள் வளர்க்க முடியுமா அப்படிங்கிறது கிடையாது. என்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏதாவது செடி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அது எது கையில் கிடைக்குதோ எடுத்து போட்டு நான் வச்சுருவேன். இப்போ இந்த செடிகள்லாம் பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்க தொட்டி வந்து பால் ட்ரே இருக்கு இல்லையா, அதுதான் இது. நம்ம கடையில் போய் கேட்டாலே பார்த்திங்கன்னா பழைய ட்ரேவாக இருந்தால் ஃப்ரீயாக கூட கொடுத்துருவாங்க. இல்லை கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு எல்லாமே கிடைக்கும். இப்போ இதெல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாக வாங்கினது தான், தெரிஞ்ச கடை தான். அவங்கக்கிட்ட கேட்டோம், நிறையா இருந்துச்சு. சரி சொல்லிட்டு எங்களுக்காக ஒரு நாலஞ்சு எடுத்து கொடுத்தாங்க. இப்போ அதில் தான் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கீரை செடிகள்லாம் போட்டு விட்டுருக்கோம். சூப்பராக வளர்ந்துருக்காங்க. நம்ம கிட்ட கூட நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி பால் ட்ரேயில் வந்து செடிகள் வச்சு விட்டுருக்கீங்க, கீழே ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கீங்களா அப்படிலாம் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அப்புறம் இன்னொருத்தவங்களும் கேட்டிருந்தாங்க, இதுமாதிரி காய்கறி கூடையில் வந்து எப்படி நம்ம வந்து செடிகள் வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் வீடியோ போடுங்க. நாங்கள் இப்போ பால் ட்ரேக்கும் காய்கறி கூடைக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, பால் ட்ரே வந்து ஹைட் வந்து கம்மியாக இருக்கும், காய்கறி கூடை வந்து கொஞ்சம் ஹைட் ஜாஸ்தியாக இருக்கும். அதில் வந்து நிறைய பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேப் இருக்கும். ஸோ அதில் ஹோல்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க, இல்லை சின்ன சின்ன கட்டம் கட்டமாக இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம மண் ஃபில் பண்ணுறப்ப மண் வந்து கீழே கொட்டும். ஸோ அது கொட்டாமல் இருக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா அடியில் வந்து ஏதாவது பேப்பர் இருக்கு இல்லையா, அதை பாலித்தீன் கவர் மாதிரி அது மாதிரி நான் போட்டு விட்டுட்டு அது நடுவே நடுவில் நிறைய ஹோல்ஸ் போட்டு விட்டுட்டு நம்ம மண் ஃபில் பண்ணி வைக்க வேண்டியதான். இந்த மாதிரி பால் ட்ரேவாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கீழே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கணும். நம்ம அடுப்பில் கம்பி வச்சு காய வச்சு இதில் போட்டாலே போதும், அழகாக ஹோல்ஸ் விழுந்துருவாங்க. கொஞ்சம் ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் நாலஞ்சு எக்ஸ்ட்ரா போட்டு விடுங்க, ஏன்னா இது கொஞ்சம் அகலம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நாங்கள் அங்கங்கே வந்து ஹோல்ஸ் நிறையா போட்டு விட்டுருக்கோம். ஏன்னா அப்போ தான் தண்ணி வந்து ட்ரைன் ஆகி கீழே போகும். ஸோ அதுக்காக தான் நம்ம நிறைய ஹோல்ஸ் போடணும் அப்படிங்கிறது. என்ன மண் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் போச்சுன்னா அது வந்து இறுக்கமாயிடும். இறுக்கமாயிடுச்சு அப்படின்னா வந்து தண்ணி வந்து அந்தளவுக்கு ட்ரைன் ஆகாது, இந்த ஹோல்ஸில் போய் அடைச்சிப்பாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து எக்ஸ்ட்ராவே வந்து ஹோல்ஸ் போடணும் அப்படிங்கிறது. இப்போ வந்து பா காய்கறி கூடையில் வந்து ஹோல்ஸ் நிறையா இருக்கிறனால நீங்கள் இந்த பாலித்தீன் கவரில் வந்து நிறைய ஹோல்ஸ் போட்டுட்டு அது கீழே வந்து அதை விரித்து விட்டுட்டு அது மேலே நீங்கள் வந்து மண் போட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா தண்ணி ஈஸியாக ட்ரைன் ஆகி வந்துடும். உங்களுக்கு வந்து அது சூப்பராக இருக்கும் செடி வளர்க்குறதுக்கும். இப்போ இந்த ஹோல்ஸ்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஹோல்ஸ் மேலே வந்து நான் சின்ன சின்ன கல் வந்து வைக்கிறேன். எதுக்காகனா இப்போ நான் சொன்ன மாதிரி தான் அந்த மண் வந்து இறுக்கமானுச்சு அப்படின்னா அதில் போய் அடைச்சிக்கும். ஸோ தண்ணி வந்து ட்ரைன் ஆகாது. அப்புறம் உள்ளே வச்சுருக்க செடி பார்த்திங்கன்னா அது வேர்லாம் அழுகி போய் அந்த செடி வந்து காலி ஆகிடும். ஸோ அதுக்காக தான் வந்து தண்ணி வந்து ஈஸியாக ட்ரைன் ஆகிறதுக்காக இந்த மாதிரி நான் என்னென்ன ஹோல்ஸ் போட்டிருக்கனோ அங்கே எல்லாத்துலேயும் நான் வந்து சின்ன சின்ன கல் வச்சு அதை நான் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிட்டேன்.
இதுக்கப்புறம் வந்து நம்ம மண் போட்டு ஃபில் பண்ண வேண்டியதான். எப்போதும் மண்கலவை வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது பாருங்கள். ஸோ அதுமாதிரி ரெடி பண்ணி வச்ச மண் தான் இது. நான் மூணு நாளைக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சிட்டோம். எப்போதுமே மண்கலவை ரெடி பண்ணி நான் மூணு நாளுக்கு அப்புறம் தான் வந்து என்னோடய வந்து செடிகளுக்கு நான் அதில் கொடுக்குறது. ஏன்னா வந்து அதில் வந்து நம்ம உயிர் உரம்லாம் கலந்துருக்கோம் இல்லையா, அதில் நுண்ணுயிர்கள்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக அந்த மூணு நாள் நான் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து மண் ஃபில் பண்ணி என் செடிகள் நான் வைக்கிறது. இப்போ இதில் வந்து மண், அப்புறம் கொக்கோபீட் கலந்துருக்கேன், அப்புறம் மண்புழு உரம், கொஞ்சமாக வந்து காய்கறி கழிவு உரமும் இதில் கலந்துருக்கேன். ஸோ இப்போ நான் இதில் வைக்க போகிறது செடி பார்த்திங்கன்னா கீரை செடி தான் வைக்க போகிறேன். ஸோ அதுக்கு வந்து இந்த உரமே போதுமானதாக இருக்கும். இப்போ நான் இதை வச்சேன் அப்படின்னா இது ஒரு ரெண்டு வாரத்துக்கு வந்து இந்த உரமே வந்து இந்த செடிக்கு வந்து வளர்ச்சிக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம இடையில வந்து எந்த உரமுமே கொடுக்க தேவையில்லை. இப்போ இதில் வந்து twelve into twelve inches grow bag இருக்கு இல்லையா, அதில் நான் எவ்வளோ மண் ஃபில் பண்ணுறனோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த பால் ட்ரேயில் வந்து நான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து மண் இதில் பிடிக்கும். ஸோ அதனால் வந்து இந்த செடிகளை வந்து நம்ம தாராளமாக வைக்கலாம். இப்படி தான் நாங்கள் வச்சிட்டு இருக்கிறது நல்லாவே ரிசல்ட் கொடுக்குது. நம்ம காய்கறி கூடையிலையும் வந்து நம்ம வச்சுருக்கோம் ஏற்கனவே செடிகள். ஆனால் இப்போ அந்த இது உடஞ்சி போனதுனால நம்ம காய்கறி கூடை நான் வாங்கலை. அதை விட இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு இல்லையா, அதனால் வந்து நான் பால் ட்ரேலேயே வந்து இப்போ யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். காய்கறி கூடை எனக்கு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதையும் நான் வந்து எப்படி செடிகள் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் சீக்கிரமாக. இப்போ பால் ட்ரேயில் வந்து மண் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து எந்தெந்த செடிகள் வந்து இந்த மாதிரி தொட்டியில் வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பேசலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கீரை செடி வச்சு இந்த ஒன் இயர் இருக்கும். இப்போ இதோட மண் பாருங்கள் எவ்வளோ இறுக்கமாக இருக்குன்ட்டு. இந்த மண் வந்து செழிப்பாக இல்லை இல்லாதனால அந்த கீரை செடிகள் பாருங்கள் எவ்வளோ ஒரு மாதிரி ஒரு பசுமே இல்லாமல் ஒரு மாதிரி நரங்கி போன மாதிரி வளர்ந்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம இதை அப்படியே விட்டோம் அப்படின்னா வந்து கீரை வந்து அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து கிடைக்காது. ஸோ அதனால வந்து நான் இது வேறு ட்ரேக்கு மாற்ற போகிறேன். அதனால தான் அந்த ட்ரே இப்போ ரெடி பண்ணது. இப்போ இதில் வந்து நான் வந்து பொன்னாங்கண்ணி கீரை இருக்கு இல்லையா, அது வந்து சகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, அதை தான் வந்து நான் இதில் ஊனி விட போகிறேன். இப்போ மோஸ்ட்லி அந்த பால் ட்ரேயில் பார்த்தீங்கன்னா கீரைகள் வைக்கிறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டு. இப்போ எங்களோட தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கீரையும் வந்து நான் வச்சுருப்பேன். ஸோ அதில் நம்ம பாலக்கீரை, அதே மாதிரி இந்த பொன்னாங்கண்ணி கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, ஏன் புளிச்சக்கீரை கூட வைக்கலாம். அப்புறம் நூக்கோல் செடி இருக்கு இல்லையா, நூக்கோல், அப்புறம் பீட்ரூட்டு, கேரட்டு, காலிஃப்ளவர், அப்புறம் முட்டைக்கோஸ், அந்த மாதிரி செடிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம இந்த பால் ட்ரேயில் வைக்கிறது நல்லாவே வளரும். ஸோ எனக்கும் இது நிறையா அந்த மாதிரி நூல்கோல்லாம் போட்டு விட்டுருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி முள்ளங்கிலாம் போடலாம். முள்ளங்கிக்கெலாம் ரொம்ப பெஸ்ட்டு இது.
நம்மளுக்கு வந்து ஹைட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு குட்டையாக தான் இருக்கும். பட் காய் வந்து நல்லா உங்களுக்கு நல்லா குண்டாக நல்லா வளர்ந்து வரும். ஸோ அதனால் வந்து பால் ட்ரேயில் வந்து முள்ளங்கி செடிலாம் வந்து அப்பப்போ போட்டு விடுவோம். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா இதில் போடுற செடிகள். நம்ம இந்த கத்திரிக்காய் தக்காளிலாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து இதில் போட முடியாது. ஏன்னா அது வந்து வேர் வந்து நிறையா விட்டு வளரும். ஸோ இதில் பால் ட்ரேயில் வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து ஹைட் இல்லையா, அதனால் வேர்கள் வந்து அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு விடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து அதை வந்து இதை நம்ம வந்து வளர்க்க முடியாது. நம்ம இதில் வந்து பால் ட்ரேயில் வந்து இந்த மாதிரி கீரை செடிகள், இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகள் வந்து வளர்க்கலாம். நம்ம காய்கறி கூடையில் பார்த்திங்கன்னா நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி கத்திரிக்காய் செடி, தக்காளி செடி அதெல்லாம் வளர்க்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் ஹைட் ஜாஸ்தி இல்லையா, அதெல்லாம் வந்து அதில் செய்யலாம். ஸோ நம்மளுக்கு கம்மி ரேட்டுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம இதை கூட வந்து நம்ம தொட்டியாக பயன்படுத்தி நம்ம செடிகளை வந்து அதை வளர்க்கலாம். நம்மளுக்கு க்ரோ பேக் தான் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதான் சொல்லி நம்ம வந்து செடி வளர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா நம்மளுக்கு என்னென்ன கண்ணில் படுதோ அதெல்லாமே செடி வைக்கலாமா அப்படின்னு தான் யோசனை தோணும். அந்த மாதிரி தோணுனது தான் பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த பால் ட்ரே ஈஸியாக கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு நாங்கள் இதில் வந்து செடிகள் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நாங்கள் Maadi thottam ஆரம்பித்ததுலேருந்து பார்த்திங்கன்னா கீரைகள் வந்து வெளியில் வாங்குறதே கிடையாது. கீரைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் நாங்கள் வச்சு விட்டு அதுலேருந்து வர கீரைகளை தான் நாங்கள் எங்கள் சமையலுக்கு பயன்படுத்துறது. ஏன்னா வெளியில் வாங்கினோம் அப்படின்னா அதில் ஃபுல்லாக மருந்து அடித்து வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ஸ்மெல்லுமே வந்து எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதா. ஸோ அதனால் வந்து கீரைகள் எல்லாமே வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வளர்த்து ஃப்ரெஷ்ஷாக ஆர்கானிக்காக தான் நம்ம சமைக்கிறது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.